ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, நேற்று இரவு நான் சிவகூரையில் இரவில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவில் பெண்களும் குழந்தைகளுமாக நிறைய பேர் இந்த தலத்திற்கு வந்து மொட்டை போட்டுக்கொண்டு சாறை சாறையாக செல்கின்றனர். இரண்டாவது, இன்று காலை பூஜை நடக்கும் பொழுது அகத்தீச பெருமானுக்கு அருகில் வைரத்தினாலான வைரவேல் ஒன்று இருக்கின்றது. அதன் பிறகு தவத்தில் அமரும் பொழுது சிவமகாவாலை சித்தரின் மனைவியின் சக்தியின் மறுபடி வடிவம் எங்கள் அனைவருக்கும் ருத்ராட்ச மாலையை போட்டுவிட்டு தவம் இருந்த அனைவருக்கும் ருத்ராட்ச மாலையை அணிவித்தார். அதன் பிறகு முகமதிய முஸ்லீம் அன்பர் ஒருவர் சபைக்கு வெளியே இருந்து தொழுகை நடத்த சபையை நோக்கி தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஓம் அகத்தீசாய நம. இதற்கு தாங்கள் விளக்கம் அருள கோருகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை நாடி சித்தனோடு சிவசபையை நாடி வலம் வந்து ஏற்றமுடன் உயர் நிலை கொண்ட சபைதனை ஏற்று நற்சீடனாக வலம் வரும் பரந்தாமனுடைய நாமம் கொண்டவனே உமக்கும் இல்லாளுக்கும் ஆசிகள் வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான பூஜை நிறைகள் தவறாது கலந்து கொண்டு ஏற்றமுடன் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுதும் அபிடேக நைவேத்திய தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்திருந்து சித்தர் சிவபோற்றிகளை சிவமகா வாலை சித்தன் போற்றிகளையும் உரைக்கின்ற பொழுது நல் வினைகள் சூழ்ந்து கர்ம நிலைகள் அகழ்கின்ற அற்புதமான பாக்கியந்தனை படிப்படியாக பெற்றுக்கொண்டு வருகின்ற சீடர் தம்பதியரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் கண்ட காட்சிகள் இங்கு வருகின்ற பெண்களும் குழந்தைகளும் அவரவர்கள் சீடர்கள் யாவரும் தன் தலையில் இருக்கின்ற கேசத்தை அகற்றுகின்ற அற்புதமான அத்தகைய சடங்கினில் ஈடுபடுகின்ற நிலை இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக நடந்தேற இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் சம்ஹார நிகழ்வுக்கு வருகின்ற சூர சம்ஹார நிகழ்விற்கு வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சீடர்கள் யாவரும் தன்னுடைய கேசத்தை அகற்றுகின்ற அற்புத சடங்கினில் ஈடுபடுவார்கள் இச்சபையிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அக்காட்சிதனை முன் நிதனாக கண்டாய் என்று அகத்தியன் உரைத்து ஏற்றமுடன் தேவி அவரவர்களுக்கு அத்தகைய அருள் இறைமாலை சிவசித்த மகா மாலைதனை அணிவிக்கின்ற நற்காட்சிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மாலை அணிந்தோர்கள் இயல்பில் அணியாதோர்கள் சூட்சமமாக சபைதனில் வலம் வருகின்ற யாவரும் சூட்சமமாய் மாலை அணிந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதற்குரிய அற்புதமான சூட்சம காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனை
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சித்தன் கரங்களிலிருந்தும் இறை தேவியினுடைய கரங்களிலிருந்தும் பெறுகின்ற அருள் மாலைகள் அவரவர்கள் இயல்பினில் கலற்றிய பொழுதும் சரீரமதில் வரும் காலமதில் தொடர்ச்சியாக தங்கியிருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை ஏற்றுக்கொண்டு மாலை அணிகின்ற பொழுது அம்மாலையை அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை, சம்ஹார நாளிற்கும் பின்னாலும் என்ற அகத்தியன் ஆசியும் அனுமதியும் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மாலையை நிரந்தரமாக தன் கழுத்தில் அணிந்து கொண்டு ஏற்றமுடன் அதற்குரிய நல் கைங்கரிய நிலையையும் அதற்குரிய ஆகம நிலைதனையும் நிறைவேற்றிக் கொள்ள அகத்தியன் கூறுகின்ற ஆகமமாக யாம் முன்வொரு முறை உரைத்த ஆகமந்தோடு இணைத்துக் கொண்டு வலம் வர அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அம்மாலையினுடைய அருள் நிலை என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் மிளிர்ந்து கொண்டிருக்கும். சம்ஹார நாளில் வருகின்ற அற்புதமான ஆற்றல் அவரவர்களின் கர்ம நிலைகளை வேறறுக்கின்ற பேராற்றல் கொண்ட சிவசித்த மகா அருள் வேலாக அம்மாலை மாற்றம் அளிக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் சீடனே சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.